ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம மீன் எப்படி க்ளீன் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த மீனில் சைடில் வந்து இருக்குல்ல, அதை ஃபுல்லாக கத்திரிக்கோலால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அருவாமனையில் க்ளீன் பண்ணல, நான் வந்து கத்திரிக்கோல் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். நீங்கள் கத்திரிக்கோலில் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஒரு கத்திரிக்கோலும் கத்தி மட்டும் இருந்தால் போதும். இப்போ இந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த செதில் எல்லாத்தையுமே கத்தி வச்சு நம்ம ஃபுல்லாக சுரண்ட போகிறோம். இப்போது கட் பண்ணிட்டோம். இப்போ நான் கத்தி வச்சு இப்போ எல்லா செதிலையும் இந்த மாதிரி நம்ம எடுத்தோன்னா மொத்தமாக ரெண்டு பக்கமும் இதே மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப ஈஸியாக வந்துடும் இந்த மாதிரி பண்ணும்போது. இப்போ இந்த சைடு பண்ணுறேன். நல்லா பண்ணிவிட்டு நல்லா தலை பக்கம் அந்த சைடு ஃபுல்லாக நிறைய செதில் இருக்கும். அதே மாதிரி வால்ஸ் பக்கமும் நிறைய இருக்கும். அது எல்லாமே நல்லா சுரண்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் தலையை வந்து இந்த மாதிரி கையாலேயே பிரித்து நீங்கள் எடுத்திங்கன்னா அது அழகாக வந்துடும். அதை பாருங்கள், அப்படியே கையாலேயே பிரித்து எடுத்துன்னு. ஒரு சில பேர் மீன் தலையை சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. நான் இன்றைக்கி தலையோடு தான் போடுறேன். இப்போ பிச்சு எடுத்திங்கன்னா அப்படியே குடலோடு சேர்த்து மொத்தமாக வந்துடும். இந்த மீனில் பாருங்கள் செனை இருக்குது. அவ்வளோதான், க்ளீனிங் முடிஞ்சிச்சு. இப்போ வால் பகுதியை மட்டும் கத்திரிக்கோலால் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். சிசரில் பண்ணுறதுனால ரொம்பவும் ஈஸியாகவே முடிஞ்சிடும் உங்களுக்கு. அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நான் எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து கழுவ போகிறேன். நான் ஒரு 3 வாட்டி கழுவுறேன். இந்த மாதிரி நல்லா சுரண்டி இந்த வால் பகுதி கிட்டெல்லாம் கொஞ்சம் செதில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இது மாதிரி தேய்ச்சி கழுவுனிங்கன்னா நல்லா க்ளீனாகிடும் மீன். இப்போ ஒரு ஒரு மீனையும் இந்த மாதிரி நம்ம பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நான் 3 வாட்டி அலசிட்டேன். இப்போ அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன்னா, கல் உப்பு போட்டு இந்த மீன் நல்லா உராய போகிறேன். நீங்கள் அந்த உராயறதுனால இதில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, மிச்சம் மீதி என்ன எதனா இருந்துச்சுன்னா, அதில் செதில் எதனா இருந்தால் கூட அந்த கல் உப்பு போட்டு நீங்கள் வந்து உராயும் போது அதில் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி இந்த மீனில் எதனா பிசு பிசுப்போ ஒரு மாதிரி வழவழன்னு இருந்துச்சுன்னா கல் உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வழவழப்பு தன்மை கூட போயிடும். பாருங்கள், கல் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா அப்படியே உராயணும். இப்போ உராஞ்சி தண்ணி ஊற்றி அலசி எடுத்துட்டா நம்மளோட மீன் க்ளீனிங் முடிஞ்சுது. இது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாகவும் உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும்.
நல்லா உராஞ்சி தண்ணி ஊற்றி அலசி எடுத்திங்கன்னா நம்முடைய மீன் க்ளீனிங் முடிஞ்சுது. பாருங்கள், அலசி எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி 3 வாட்டி கழுவிட்டேன். இருந்தாலும் லாஸ்ட்டாக உப்பு போட்டதுனால ஒரு வாட்டி அலசி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்ம இப்போ மீன் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டோம். ஒரு 4-5 மீனில் சனியாக இருந்துச்சு இதில். இப்போ பாருங்கள், நம்ம மீன் நல்லா க்ளீனாக கழுவி எடுத்து சுத்தமாக இருக்குது பாருங்கள் நல்லா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for watching.